அடுத்ததாக இளைஞ மாநில ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் சுடலை அவர்கள் ஒப்பாரும் இக்காரும் இல்லாத தலைவன் வேவை பேரணியாக்கி தமிழ் தேசியத்தின் காரணியான எம் உயிரண்ணன் சீமான் உள்ளிட்ட யாவருக்கும் எழுச்சியும் புரட்சியுமான மாலை நேரத்து வணக்கங்கள் இன விடுதலை களத்தில் ஈமானாக வந்திறங்கிய எங்கள் அண்ணன் சீமானின் கரத்தை பிடித்து சின்னஞ்சிறு பிள்ளைகள் நட்டு வைத்த தமிழ் தேசிய அரசியல் எழுந்து நிமிர்ந்து எட்டு வைத்து எட்டு வைத்து இதோ எட்டு விழுக்காட்டை தொட்டு விட்டது அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது ஆணையத்தின் ஆணையத்தின் கோட்டை தொட்ட நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தின் கோட்டையை தொடுவதற்கான கேட் வாய்ப்பை காலம் இதோ தந்திருக்கிறது சர்க்கரை தமிழ் பேசி அக்கறையாய் அரவணைக்கவும் அதிகாரத்தை கருவறுக்கவும் விக்கிரவாண்டி மக்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டியது இல்லைதான் ஆனால் விக்கிரவாண்டி இப்போது திமுக ஓட்ட விக்ராண்டி என்று மாறி நாம் இது குறித்து திரும்ப திரும்ப பேச வேண்டிய தேவை இருக்கிறது பிறன்பு கொண்ட பெற்றோர்கள் பெரியவர்கள் நான் சுருக்கமாக பேச விரும்புகிறேன் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் முடிந்து போனது வந்த போது இந்த அரசின் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் அதில் நூறு வாக்குறுதிகளை கூட இதுவரை நிறைவேற்றவில்லை ஆனால் வெட்கமே இல்லாமல் நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறார் நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முழு என்ன கேட்குறோம்னா மிஸ்டர் ஸ்டாலின் நீங்கள் வாக்குறுதி கொடுத்த பட்டியல் இருக்கு இல்லையா அந்த பட்டியலை கையில் எடுத்துட்டு ஒரு பேனாவை கையில் எடுத்து எதை எதெல்லாம் நிறைவேற்றினீங்கன்னு ஒரு டிக் அடிச்சு வெளியிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் இதை கேட்டால் முதலமைச்சர் நிதிமா சொல்றாரு திமுக ஆட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு ஒரு நாள் போதாது தெரியுமா அப்படியே மைக்க கொடுத்தோம்னா அண்ணன் சீமான் மாதிரி ஐம்பத்தெட்டு அருவாலை வச்சு முக்கா சாலின் அறுத்து தள்ளிடுவாரு காலத்தை பேசுறாரு அப்ப அப்ப அவர் சொன்ன பொய்யை அப்படியே முழு அமைச்சரவையும் ஆமா ஆமா மு ஸ்டாலின் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லி முழு அமைச்சரவையும் பேசிக் கொண்டிருக்கிறது பெற்றோர்கள் பெரியவர்கள் அங்கு கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான் இப்ப பிரிட்டன்ல இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல உமாங்கிற ஒரு அம்மா தமிழர் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க அதற்கு மு க ஸ்டாலின் வாழ்த்து சொல்லி இருக்கிறார் வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான் நாங்கள் கேட்கின்ற கேள்வி எங்கோ இங்கிலாந்திலே வாழ்த்து சொன்ன முக்கா ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு தாலி அருந்து விழுந்துருச்சு ஐயா அது குறித்து ஒரு நாள் ஒரு வார்த்தை பேசுவீங்களான்னு கேட்டால் பேசுவதற்கு தயாராக எங்களுக்கு என்ன வருத்தம்னா தொடர்ச்சியாக நாலொரு மேனையும் பொழுதொரு வண்ணமும் டாஸ்மாக பத்திய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு இப்ப நேத்து வந்திருக்கு இனி செப்டம்பர் மாசத்துல இருந்து வாங்கின பாட்டில திருப்பி கொடுத்தா பத்து ரூபா திருப்பி தர போறாங்களாம் இது எங்க கொண்டு போய் தெரியுமா விடுவோம் இத்தனை நாள் டாஸ்மாக் வாசல் என்ன பெரிய பஞ்சம் சித்த இனிமேல் கையில் ஒரு கோணி சாக்கை வச்சுக்கிட்டு தெரு திருவா போய் பாட்டில் பிறக்கிற நிலைமைகள் தான் இது கொண்டு போய் விடும் இதுதான் திட்டமா இதுதான் தேவையா நாங்கள் என்ன கேட்குறோம் நாங்கள் என்ன கேட்குறோம் பெற்றோர்கள் பெரியோர்கள் இந்த அரசு இந்த ஆட்சி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணை நல்லூரில் திருவண்ணை நல்லூரில் ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டார் இது குறித்த எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார் என்ன போடுறாருன்னா திருவண்ணை நல்லூரில் இந்த மாதிரி இந்த மாதிரி

கேட்ட ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் செந்தமலன் சீமா கேட்ட போது இந்த திமுக ஊப்பு என்ன தெரியுமா சொன்னான் சீச்சி சீமான் இப்படி பேசலாமா பேசலாமா அது அவன் என்ன செத்து இருந்தாலும் இது வந்து செத்துவன் குடும்பத்துக்காகத்தான இது அந்த குடும்பத்தை கொச்சப்படுத்துறது இல்லையான்னு சொல்லி அத்தனை திமுக ஊப்பியும் சொன்னான் நேற்று முன்தினம் பெற்றோர்களே மாண்புமிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் கேட்டிருக்கிறார் இந்த ஆட்சியை பார்த்து கேட்டிருக்கிறார் மு ஸ்டாலினின் விக்கு மண்டையிலே கொட்டு வைத்து கேட்டிருக்கிறார் மிஸ்டர் ஸ்டாலின் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு எப்படி கொடுத்த பத்து லட்சம் இது யாருட்டு காசு கேட்டது உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்கள் நாங்கள் இப்போது பதிவு செய்கின்றோம் பெற்றோர்களே நேற்றைய தினம் தலைமை நீதிபதி மகாதேவன் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் கேட்டதை எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எங்கள் உயர் நீதிமன்றத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமலன் சீவான் கேட்டுவிட்டார் நாங்க என்ன சொல்றோம் சீவான் இப்படி பேசலாமா பேசி கதறி அத்தனை இரநூறு ரூபாய் ஊப்பியும் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு எங்க அண்ணன் சீமான வந்துட்டாரு ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து வரிசையில் நில்லு ரெண்டு மடக்கு வாங்கி மடக்கு மடக்குன்னு குடி அப்பாவாவது உனக்கு புத்தி வருதானு பாப்போம் ஏங்க கையக்கையே தட்டி விட்டுறாதீங்க ஏற்கனவே வழக்கு நான் கள்ளச்சாராயத்தை சொன்னேன் ஏன்னா இப்போதான் வழக்கு முடிஞ்சு பத்து நாள் இதுல இருந்து வந்திருக்கிறேன் நான் அதனால பெற்றோர்களே சுருக்கமாக பேச விரும்புகிறேன் எனவே பெற்றோர்கள் பெரியோர்கள் நாங்கள் ஒன்றே ஒன்றை நிறுவ விரும்புகிறோம் இந்த விக்ரவாண்டி தொகுதி என்பது ஒட்டுமொத்த நாம் தமிழக கட்சியின் விசிட்டிங் கார்டாக அடையாள அட்டையாக நாங்கள் மாற்ற விரும்புகிறோம் இங்க இருக்கிற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்க சென்னைக்கு போறோம்னு வச்சுக்கங்க சென்னைக்கு எந்த வேலையாக போனாலும் சொந்த வேலையாக போனாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு எங்க ராவணன் குடியில் போய் அண்ணன் சீமானன் பார்த்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு கறி கஞ்சி அடிச்சுட்டு தான் வருவோம் அது இனி வருகின்ற காலங்களில் இந்த விக்கிரவாண்டி தொகுதி நாங்கள் கடந்து போகின்ற போது விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருவோம் வந்து எங்க இப்போ இந்த இந்த தொகுதி எப்படி இருக்குது எது இருக்குது எங்கள் தங்கச்சி அபிநயாவுக்கு போன போடுவோம் அம்மா தங்கை அபிநயா காணக்குப்பத்தில் மூணாவது தெருவில் நாலாவது சந்தில் சிமெண்ட் ரோடு பள்ளமாக பள்ளமாக இருக்குன்னு நீ பார்க்கலையான்னு கேட்போம் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த தொகுதியை நாங்கள் விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் இருநூற்றி தொகுதிகளில் அல்ல இந்தியாவின் நான்காயிரத்தி தொகுதிகளில் முதன்மையான தொகுதியாக மாற்றுகின்ற கனவை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியின் வளர்ச்சியை கொண்டு வந்து நாங்கள் காண்பிப்போம் பார்த்தீர்களா பார்த்தீர்களா ரெண்டு ஆண்டுகளில் நாங்கள் முன்வைத்த வளர்ச்சியை பார்த்தீர்களா என்று கேட்போம் இது சுயநலமா என்று கேட்டால் கலைஞரின் வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆகாரத்திற்காக அழுக்குகளை சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன் அதுபோல இந்த சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் கலந்திருக்கிறது எனவே பெற்றோர்களை உறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் மற்ற கட்சிகள் வெற்றி பெற்றால் வெற்றிக்கு பின்பாக பார்ட்டி வைத்து கொண்டாடுவார்கள் ஆனால் இந்த தொகுதியில் நாம் தமிழ் வெற்றி பெற்றால் எங்கள் என்டிகே டி கொண்டு வந்து விக்கிரவாண்டிகள் முயற்சி எடுத்து அடுத்தது வாய்ப்பிற்கு நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில பா மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரபுபக்கர் அவர்கள்